உமா ஒயா திட்டம் மக்கள் பாவனைக்கு கையளிப்பு இலங்கை ஈரான் ஜனாதிபதிகளால் நேற்று வைபவ ரீதியாக ஆரம்பம். ஈரானுடனான தொடர்புகளை பலப்படுத்தி முன்னோக்கி கொண்டு செல்வதே நோக்கம் என்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கூறுகிறார். இலங்கையின் முன்னேற்றம் மற்றும் அபிவிருத்திக்கு கை கொடுக்க தயார் என்பதாக ஈரான் ஜனாதிபதி கலாநிதி இப்ராஹிம் ரைசி தெரிவித்த கருத்துக்களும் தினகரன் பத்திரிகையில் இவ்வாறு வெளியாக இருக்கிறது. அதே நேரத்தில் பிரதான புகைப்படம் ஒன்று இன்றைய தினம் லங்காதீப பத்திரிகையில் எம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு ஒவ்வொரு பத்திரிகையிலும் நேற்றைய தினம் உமா யுவா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டம் தொடர்பான செய்திகளை வெளிப்படுத்தி இருக்கின்றன. இது தொடர்பாக இப்போது நாங்கள் விரிவாக பார்க்கலாம். அந்த வகையில் மகாவலி திட்டத்துக்கு அடுத்தபடியாக இலங்கையின் பாரிய நீர்ப்பாசன திட்டமாக வரலாற்றில் இடம்பெறும் உமாதிய ஜனனி பல்நோக்கு அபிவிருத்தி திட்டம் நேற்று இலங்கை ஈரான் ஜனாதிபதிகளால் மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டது என்பதாக இந்த செய்தி இவ்வாறு தொடர்ந்து செல்கிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அழைப்பின் பேரில் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருந்த ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசிக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அமோக வரவேற்பினை அளித்திருந்தார். இரு நாட்டு தலைவர்களும் பேர் பலகையை திரைநீக்கம் செய்து உமாதிய ஜனனி பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை மக்களிடம் கையளித்ததோடு டிஜிட்டல் தொழில்நுட்ப முறையின் ஊடாக மின் உற்பத்தி இயந்திரங்களை இயக்கி பணிகளை ஆரம்பித்து வைத்திருந்தார்கள். அதனையடுத்து இந்த நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஈரானின் ஆதரவின்றி இலங்கையால் உமாயோவிலிருந்து கிரிந்தி ஒயாவுக்கு நீரை கொண்டு சென்றிருக்க முடியாது. அதற்காக ஈரான் ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கத்துக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் ஈரானுடன் நெருக்கமான உறவுகளை பலப்படுத்திக் கொண்டு முன்னோக்கி செல்வதே நோக்கமாகும் என்பதும் அவருடைய கருத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. முதலாவதாக நேற்றைய தினம் ஈரான் ஜனாதிபதியினுடைய இலங்கை வருகையில் பல முக்கியஸ்தர்கள் பங்கேற்றிருந்தார்கள். அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள் உட்பட முக்கியஸ்தர்கள் பங்கேற்றிருந்தார்கள். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மற்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோரினால் உமாவிய பல்நோக்கு அபிவிருத்தி திட்டம் நேற்று புதன்கிழமை மக்கள் பாவனைக்காக கையளிக்கப்பட இருந்த நிலையில் இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உத்தியோகபூர்வமான அழைப்பினை ஏற்றுத்தான் ஈரான் ஜனாதிபதி நேற்றைய தினம் வந்திருந்தார். இதன்போது மத்தளை விமான நிலையத்தில் வைத்து அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள் ஈரான் ஜனாதிபதியை வரவேற்றிருந்ததையும் நாம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. பிரதமர் தினேஷ் குணவர்தன, வெளிநாட்டு அலுவலர்கள் அமைச்சர் அலி சப்ரி, அமைச்சர் மஹிந்த அமரவீர, கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் உள்ளிட்டோரும் இவ்வாறு பங்கேற்றிருந்தார்கள். இதன் பொழுது மத்தளை விமான நிலையத்திலிருந்து ஈரான் ஜனாதிபதி தலைமையிலான தூதுக்குழுவினர் உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை மக்கள் பாவனைக்கு கையளிப்பதற்கான தேசிய நிகழ்வுக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருந்தார்கள் என்பது முக்கியமானதாக அமைந்திருந்தது. எனவே அவரை வரவேற்கும் நிகழ்வும் வெகு விமரிசையாக இடம்பெற்றிருந்தது என்பதையும் நாம் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதே நேரத்தில் ஈரான் ஜனாதிபதி தன்னுடைய மனிதாபிமானத்தை வெளிப்படுத்தி வந்ததையும் நாம் இதன் மூலமாக அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இலங்கை பிரதமர் உள்ளிட்ட அமைச்சரவை குழுவினர், அதிகாரிகள் அவருக்கு இவ்வாறு மகத்தான வரவேற்பினை அளித்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து இது தொடர்பான பிரதான நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. இந்த நிகழ்வின் பொழுது முக்கியமாக பல்வேறுபட்ட விடயங்கள் பற்றியும் பேசப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் பிரதான கலந்துரையாடல்களும் இதன் போது இடம்பெற்றிருக்கின்றன.
இந்த நிகழ்வின் பொழுது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இங்கு உரையாற்றும் போது ஈரானின் ஆதரவின்றி இலங்கையால் உமா ஓயாவிலிருந்து கிரிந்து ஓயாவுக்கு நீரை கொண்டு சென்றிருக்க முடியாது என்பதை வலியுறுத்தியிருந்தார். உலகின் தென் துருவ நாடுகள் தமது தனித்துவத்தையும் சுதந்திரத்தையும் நிலைநாட்ட விரும்புவதை நினைவு கூர்ந்த ஜனாதிபதி அதற்காக தென் துருவ நாடுகள் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டியதின் அவசியத்தையும் வலியுறுத்தியிருந்தார். அதனை அடுத்து கருத்து தெரிவித்த ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி, இந்த திட்டம் ஈரானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நட்புறவின் சின்னம் மட்டுமல்ல, ஆசிய வலய நாடுகளுக்கு இடையிலான அதிகபட்ச ஒத்துழைப்பு, ஒருமைப்பாடு, நல்லிணக்கம் மற்றும் ஒற்றுமைக்கான அடையாளமாகும் என்றும் அவரால் குறிப்பிடப்பட்டிருந்தது. இலங்கையின் சிறந்த ஒத்துழைப்புடன் முன்னோக்கி செல்ல தயாரென உறுதியளித்த ஈரான் ஜனாதிபதி இலங்கையின் பாரிய அபிவிருத்தி திட்டங்களுக்கு தொழில்நுட்ப மற்றும் பொறியியல் சேவைகளை வழங்குவதன் மூலம் இலங்கையின் முன்னேற்றத்துக்கும் அபிவிருத்திக்கும் உதவ தயாரெனவும் கூறியிருக்கிறார். உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்ட அங்குரார்ப்பண நிகழ்வில் பங்கேற்பதற்காக இவர் வந்திருந்த நிலையிலேயே இவ்வாறான கருத்து முன்வைக்கப்பட்டிருந்தது. ஈரான் ஜனாதிபதி தலைமையிலான குழுவினருக்கு பிரதமர் தினேஷ் குணவர்தன மற்றும் அமைச்சர்களால் அமோக வரவேற்பு அளிக்கப்பட்ட நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் விசேட அழைப்பின் பேரில் ஈரான் ஜனாதிபதி ஒருநாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு இலங்கைக்கு விஜயம் செய்ததோடு 2008 ஏப்ரல் மாதத்தில் அப்போதைய ஈரான் ஜனாதிபதி முகமது அஹமது நெஜாடின் இலங்கை விஜயத்துக்கு பின்னர் ஈரான் ஜனாதிபதி ஒருவர் இலங்கைக்கு விஜயம் செய்வது இதுவே முதல் தடவையாகும். தனது வருகையை குறிக்கும் வகையில் ஈரான் ஜனாதிபதி மத்தள விமான நிலையத்தில் உள்ள விருந்தினர் குறிப்பேட்டிலும் பதிவிட்டிருந்தார். உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டம் என்பது இலங்கையின் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த திட்டமாகும். தென்கிழக்கு பகுதியின் உலர் வலயத்தில் நிலவும் நீர் பற்றாக்குறையை தணிப்பதற்காக சுற்றுச்சூழலுக்கும் நீர் மூலங்களுக்கும் பாதிப்பு ஏற்படாத வகையில் உமா ஓயாவில் வருடாந்தம் 245 கனமீட்டர் நீருக்கு மேலதிகமான நீரை கிரிந்தி ஓயாவுக்கு திருப்பி விடுவதே இந்த திட்டத்தின் பிரதான நோக்கமாக அமைந்திருந்தது. இதன் மூலம் மொனராகலை மாவட்டத்தில் 4500 ஹெக்டேர் புதிய விவசாய நிலங்களுக்கும் தற்போதுள்ள 1500 ஹெக்டேர் விவசாய நிலங்களுக்கும் நீர்ப்பாசன வசதி கிடைக்கும். அத்தோடு பதுளை, மொனராகலை, ஹம்பாந்தோட்டை பிரதேசங்களுக்கும் குடிநீர் மற்றும் தொழிற்சாலை நீர் தேவைகளுக்காக 39 மில்லியன் கனமீட்டர் நீரையும் வழங்க முடியும். இதனால் வருடாந்தம் 290 ஜிகாவோட் மின்சாரத்தை தேசிய மின்சார கட்டமைப்புக்கு வழங்க முடியும். இத்திட்டத்தில் புகுபுல மற்றும் டேரபா உள்ளிட்ட இரு நீர்த்தேக்கங்களை இணைக்கும் 3.9 கிலோமீட்டர் நீளமான நீர்ச்சுரங்கம், 15.2 கிலோமீட்டர் நீளமான பிரதான சுரங்கப்பாதை, நிலக்கீழ் மின் நிலையம், மின்சார கம்பி கட்டமைப்பு மற்றும் அதனுடன் தொடர்புடைய ஏனைய நிர்மாணங்களும் உள்ளடங்கியிருந்தன என்பது மிக முக்கியமானதாக அமைகிறது. இதனுடைய பலன்கள் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பது தொடர்பில் இவ்வாறு விரிவான தகவல்கள் இன்றைய தினம் நாளேடுகளில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் மிக முக்கியமாக நாங்கள் குறிப்பிட்டு கூற வேண்டிய விடயம், ஈரான் ஜனாதிபதி இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு இந்த செயற்திட்டத்தை ஆரம்பித்து வைத்தது முக்கியமானதாக பார்க்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பங்கேற்குமாறு எனக்கு விடுக்கப்பட்ட அழைப்புக்காக இலங்கை ஜனாதிபதிக்கு ரணில் விக்ரமசிங்கவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி இதன் போது குறிப்பிட்டிருக்கிறார். நமது இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் ஒருங்கிணைப்பின் அடையாளமாக விளங்கும் இந்த நிகழ்வில் பங்கேற்பதை பெருமையாகவும் கருதுகிறேன் என்பது அவருடைய கருத்து. இத்திட்டம் ஈரானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நட்புறவின் சின்னம் என்றே கூற வேண்டும். இந்த அற்புதமான பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை இன்று உத்தியோகபூர்வமாக தொடங்கி வைத்தோம். ஆனால் நமது இரு நாடுகளுக்கும் ஆசிய பிராந்திய நாடுகளுக்கும் இடையே அதிகபட்ச ஒத்துழைப்பு, ஒருங்கிணைப்பு, நல்லிணக்கம் மற்றும் ஒற்றுமை என்பவற்றை உறுதி செய்வதே இங்கே முக்கியமான விடயம் என்று நான் நம்புகிறேன்.
மேலும் இத்திட்டத்தை நிறைவேற்றுவதை விட நமது இரு நாடுகளுக்கும் இடையே உள்ள மக்களின் விருப்பமும் உறுதியும் முக்கியமானது என கூற வேண்டும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களே, ஈரான் இஸ்லாமிய குடியரசிடம் உள்ள நவீன தொழில்நுட்ப அறிவை இலங்கையுடன் பகிர்ந்து கொள்ள தயாராக உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். இலங்கையின் முன்னேற்றம் மற்றும் அபிவிருத்திக்காக கடந்த 45 வருடங்களில் ஈரான் பெற்ற அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள நாங்கள் தயாராக உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இலங்கையுடன் சிறந்த பங்காளித்துவத்துடன் முன்னோக்கி செல்ல ஈரான் தயாராக இருப்பதாக நான் உறுதியளிக்கிறேன். இலங்கையின் பாரிய அபிவிருத்தி திட்டங்களுக்கு தொழில்நுட்பம் மற்றும் பொறியியல் சேவைகளை வழங்குவதன் மூலம் இலங்கையின் முன்னேற்றத்துக்கும் அபிவிருத்திக்கும் பங்களிக்க ஈரான் தயாராக உள்ளது என்றும் ஈரான் ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். ஈரான் ஜனாதிபதியினுடைய இந்த கருத்து முக்கியமானதாக அமைந்திருந்தது. அதே நேரத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கும் இங்கு பேசிய கருத்துக்கள் பிரதானமாக பார்க்கப்படுகிறது. ஈரான் இலங்கைக்கிடையில் ஒரு நட்புறவு இருக்கிறது என்பதும் அந்த நட்புறவினை தொடர்ந்து முன்னோக்கி கொண்டு செல்ல தயாராக இருப்பதாகவும் ஜனாதிபதி கூறியிருக்கிறார். ஈரானுக்கும் இலங்கைக்கும் இடையில் நெருங்கிய உறவுகளை ஏற்படுத்திக் கொண்டு முன்னேறுவோம் என்று நான் உறுதியளிக்கிறேன். உமாஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தின் வெற்றிக்காக ஈரான் வழங்கிய தொழில்நுட்ப ஆதரவுக்கு நன்றி கூறுகிறேன். ஈரானின் உதவியின்றி இலங்கையால் உமாஓயாவிலிருந்து கிரிந்தி ஓயாவுக்கு நீரை கொண்டு செல்ல முடியாது என்பது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய கருத்தாக அமைந்திருந்தது. இதே நேரத்தில் இந்த நிகழ்வில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பேசும்போது எமது அழைப்பை ஏற்று ஈரான் ஜனாதிபதிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இரு நாடுகளுக்கும் இடையே நெருங்கிய உறவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பாக இதனை நான் பார்க்கிறேன். இந்த திட்டம் எனது பதவிக்காலத்துக்கு முன்பே முன்னைய தலைவர்களால் தொடங்கப்பட்டது. உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் போது பல்வேறு சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. ஆனால் எங்கள் இருவருக்கும் சவால்களை எதிர்கொள்வதில் நல்ல அனுபவம் உள்ளது. எனவே இந்த சவால்களை நாங்கள் வெற்றிகரமாக எதிர்கொண்டிருக்கிறோம். மேலும் இந்த உமா ஓயா திட்டம் நமது இரு நாடுகளின் இரண்டு பழைய நீர்ப்பாசன மரபுகளின் கலவையாகும். ஈரானின் பெர்சியா மற்றும் இலங்கையின் அனுராதபுரத்தில் நீர்ப்பாசன பாரம்பரியம் இங்கே உள்ளது. ஈரானின் தொழில்நுட்ப உதவியின்றி உமாயோவிலிருந்து எம்மால் இந்த திட்டத்தினை முன்னெடுத்திருக்க முடியாது. ஈரானின் தொழில்நுட்ப வல்லமை அனைத்து துறைகளிலும் பரவி இருக்கிறது. ஈரான் தனக்கே உரிய தொழில்நுட்ப வளர்ச்சியை பேணும் நாடாகும். எனவே இரு நாடுகளின் பொதுவான அம்சங்களை நாம் வலுப்படுத்த வேண்டும். உலகளாவிய தெற்கு நாடுகளின் தங்கள் அடையாளத்தையும் சுதந்திரத்தையும் நிலைநிறுத்திக் கொண்டிருக்கும் நேரத்தில் இத்தகைய திட்டங்கள் மிகவும் முக்கியமானவை. உமாஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தின் ஊடாக ஈரான் எமது நாட்டின் வறண்ட பிரதேச மக்களுக்கு நீர் வழங்குவதற்கு பங்களித்திருக்கிறது. இது மக்களுக்கு எதிர்காலம் குறித்த நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறது. வறண்ட பகுதிக்கு தண்ணீர் வழங்குவது என்பது அந்த பகுதி மக்களுக்கு வாழும் உரிமையை வழங்குவதாகும். ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் புதிய முதலீட்டு வலயத்தை ஆரம்பிக்க திட்டமிட்டிருக்கிறோம். அதற்காக சீனாவின் சினோபிக் நிறுவனத்துக்கு எரிபொருள் சுத்திகரிப்பு ஆலைக்கு ஏற்கனவே ஒப்புதல் அளித்திருக்கிறோம். இதன் மூலம் ஹம்பாந்தோட்டை மாவட்டம் புதிய பொருளாதாரத்தை பெறும். இந்த பல்நோக்கு அபிவிருத்தி திட்டமானது யால பள்ளத்தாக்கில் 6000 ஹெக்டேர் நிலப்பரப்பில் விவசாயம் செய்ய விவசாயிகளுக்கு உதவும். உடவளவ பிரதேசம் இலங்கையில் அதிகளவு அரிசி உற்பத்தி செய்கிறது. தற்போது ஹம்பாந்தோட்டை பிரதேசத்திலும் அதே செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியும் என எதிர்பார்க்கிறோம். அதன் மூலம் தென் மாகாணத்திலும் விவசாய நவீனமயமாக்கல் வேலை திட்டத்தை ஆரம்பிக்க முடியும். மேலும் இது எரிசக்தி துறைக்கு பெரும் பங்களிப்பை வழங்க முடியும். மேலும் இந்த திட்டத்தில் 120 மெகாவாட் நீர் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படும். உலகின் தெற்கும் வளரும் நாடுகள் என்ற வகையில் ஈரானும் இலங்கையும் இணைந்து இத்திட்டத்தை நடைமுறைப்படுத்தி இருக்கின்றன. அதன்படி ஈரானுக்கும் இலங்கைக்கும் இடையில் நெருங்கிய உறவுகளை ஏற்படுத்திக் கொண்டு முன்னேறுவோம் என்று நான் உறுதியளிக்கிறேன் என்பதாக இவ்வாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய உரையின் பொழுது இது பற்றிய விடயங்களை இவ்வாறு வெளிப்படுத்தி இருக்கிறார். ஒரு பக்கம் இலங்கையின் வளர்ச்சிக்கு தொடர்ந்தும் பங்களிப்பு வழங்குவோம் என்ற கருத்தினை ஈரான் ஜனாதிபதி கூற, ஈரானோடு தொடர்ந்தும் பயணிக்க விரும்புவதாக இலங்கை ஜனாதிபதியும் இவ்வாறு கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள்.